بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முஸ்லீமுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய பாக்கியங்களில் மிக உன்னத பாக்கியம்தான் அவனுக்காக சுஜூது செய்கின்ற பாக்கியமாகும். அந்த வகையில் ஒரு அடியான் நாளாந்தம் தொழுகையின் போது அல்லாஹ்வுக்கு அவன் சுஜூது செய்கின்றான். சுஜூது செய்யக்கூடிய இந்த நெற்றியை நரகத்திற்கு அல்லாஹு தாலா ஹராமாக்கி விட்டான். தொழும்போது சில தொழுகையாளிகளுடைய உடலில் சில தழும்புகள், அடையாளங்கள் உருவாகும், உண்டாகி இருக்கும். இவைகளெல்லாம் நரகத்திற்கு தடையாக அமைகிறது என்பதனை பல நபிமொழிகள் தெளிவுபடுத்துகின்றன. அந்த வகையில் தொழும்போது 7 உறுப்புக்கள் நிலத்திலே சரியாக சுஜூதின் போது பட வேண்டும். நெற்றியும் மூக்கும் சரியாக பட வேண்டும். 2 உள்ளங்கைகள் சரியாக நிலத்தில் வைக்கப்பட வேண்டும். 2 முழங்கால்கள் நிலத்திலே சரியாக வைக்கப்பட வேண்டும். கால்களின் 2 பெருவிரல்கள் நிலத்திலே சரியாக இப்படியாக குத்தி வைக்கப்பட வேண்டும். இந்த 7 உறுப்புகளும் தான் சுஜூதினுடைய உறுப்புகள். ஒருவருக்கு சுஜூது செய்கின்ற போது இந்த 7 உறுப்புகளும் நிலத்திலே சரியாக வைக்கப்படுகிற போதே அவருடைய சுஜூத் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். சில மனிதர்களுடைய சுஜூது முழுமை இருக்காது, முழுமையாக இருக்காது, ருக்கோயிலே பூரணத்துவம் இருக்காது. இவருடைய தொழுகைகள் இவர்களுடைய முகத்திலே தூக்கி வீசப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஆக தொழுகின்ற தொழுகையை அதன் சட்டதிட்டங்களை பேணி முறையாக பேணுதலாக தொழுது எல்லாம் வல்ல இறைவனின் அன்பையும் நெருக்கத்தையும் மன்னிப்பையும் பெறுவோமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.